இன்று நம் மூதூர் மதுரையின் அடையாளங்கள் ஒன்று என்று சொல்கிற கோவலன் பொட்டல் பழங்கானத்தம் பகுதியில் இருக்கிறது. மதுரை என்றாலே மீனாட்சி அம்மையோடு பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனை சினந்த கண்ணகியும் சிலப்பதிகாரமும் நம் நினைவில் வந்துவிடும் தானே. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலிருந்து திருப்பரங்குன்றம் செல்லும் முக்கிய சாலையில் 4 கிலோமீட்டர் தொலைவில் கோவலன் பொட்டல் இருக்கிறது. இப்பொட்டல் 2000 வருடங்களுக்கு முந்தியது என்பதை இவ்வுலகமே அறியும். என்னடா இடுகாட்டில் என்ன விஷயம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். பாண்டியர்களின் வாழ்வியல் கோடி வரலாறுகள் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்டிருக்கிறது. இன்று கோவலன் பொட்டல் என அழைக்கப்படும் இடம் pandiyar idukadu என்ற உண்மை வரலாற்றை உணர்த்துவதற்கு தடம் பிடித்து காட்டும் தரவாக விளங்குகிறது. கோவலன் பொட்டல் என்கிற இந்த இடத்தில்தான் ஆலமரங்கள் சூழ்ந்த பகுதியில் பாண்டியர் இடுகாடாயிருந்த பகுதியில் கோவலன் தலை துண்டிக்கப்பட்டதாக செவி வழிக்கதையாய் பல நூறு ஆண்டுகளாய் சொல்லி வருகிறார்கள். இதே தொடர்ந்து 5வது உலகத்தமிழர் மாநாடு நடைபெற்ற போது தேவேந்திரகுல வேளாளர் மயானமாக இருக்கும் கோவலன் பொட்டலை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு 1981ஆம் ஆண்டு தமிழ்நாடு தொல்லியல் துறை இப்பகுதியில் நடத்திய அகழ்வாராய்ச்சியில் பெருங்கற்கால முதுமக்கள் தாழிகள், கருப்பு சிவப்பு வண்ண மட்பாண்டங்கள், புதிய கற்கால கைகோடரி, பாண்டியர்களின் சின்னமான மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட சில செப்புக்காசுகள் கிடைத்தன. ஆராய்ச்சியின் போது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மக்கள் இப்பகுதியில் வாழ்ந்ததற்கான ஆதாரமாக இதனை கொள்ளலாம். பாண்டியர்களின் இடுகாடாக இருத்திருக்கும் என்றும் இதன் மூலம் தெளிவாக கூற முடியும் என்று ஆராய்ச்சி முடிவுகள் கூறுகின்றன. இப்பொழுது கோவலன் போட்டலில் கிடைத்த பாண்டியர் காலத்து பொருள்களை இன்றும் திருமலை நாயக்கர் மகாலில் உள்ள அருங்காட்சியகத்தில் நாம் காணலாம். கோவலனின் சிரமறுத்த இடமாக சொல்லப்படும் வெட்டுப்பாறையும் வடக்கு பார்த்த முகமாக இருக்கும் வெறும் பீடங்கள் மட்டுமே உள்ள கோவலன் கண்ணகிக்கான கோயிலும் இவ்விடம் தேவேந்திரகுல வேளாளர் குலத்திற்கு பாத்தியப்பட்ட மயான இடமென பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் இப்பகுதியை ஒட்டிய குடியிருப்பு பகுதிகள் கோவலன் நகர் என்றே அழைக்கப்படுகிறது. 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் இன்னும் சிலப்பதிகார காலப் பெயர்களோடும் கதைகளோடும் இப்பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய மதுரையின் வரலாறு. கோவலன் பொட்டலில் இடுகாட்டின் தெற்கு எல்லை பகுதியில் வடக்கு பார்த்து கோவலனுக்கும் கண்ணகிக்கும் கோயில் கட்டியிருக்கின்றனர். உருவமில்லாமல் கல்பீடமாக வைத்து வழிபட்டு வருகின்றனர். இவ்வழிபாடானது அன்று முதல் இன்று வரை நடைபெற்று வருவது வியப்புக்குரியதுதானே. கோவலனின் மரபினர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து வருவதாகவும் அவர்கள் பழனிமலைக்கு பக்கத்தில் உள்ள ஊர்களில் வசித்து வருவதாகவும் வருடம் ஒரு முறை கோவலனை தங்கள் குலதெய்வமாக எண்ணி மயானத்திற்கு வந்து வணங்கிச் செல்வதாகவும் சொல்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாத பௌர்ணமி நாளன்று பொங்கல் வைத்து வழிபடும் வழக்கம் இருந்திருக்கிறது. கடந்த 5-6 வருடங்களாக இவ்வழக்கம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
பொதுவாகவே ஒரு குலத்திற்கான இடுகாட்டை வேறொரு குலத்தை சார்ந்தவர்கள் பயன்படுத்துவது இல்லை. இது தமிழரின் மரபு வழக்காகவே இருந்து வருகிறது. பாண்டியன் நெடுஞ்செழியன் கோவலனை சிறைப்படுத்தி மரண தண்டனை வழங்கி கொன்றதால் கோவலனின் உடல் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படாமல் பாண்டியர்கள் தங்களின் இடுகாட்டிலேயே அடக்கம் செய்து விட்டதாக மரபு வழி செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாகவே pandiyar idukadu இப்போது kovalan pottal என்று அழைக்கப்பட்டுகிறது. இம்மரபு வழி செய்திகளையும் நடப்பு இயல்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பள்ளர்களாகிய குடும்பர்களே பாண்டியர் மரபினர்கள் என்னும் வரலாறு உறுதி செய்கிறது. பழங்கானத்தம் ஊர் குடும்பர்கள் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் பௌர்ணமி இரவு kovalan pottal இடுகாட்டில் உள்ள குழிமேட்டுக்கு வந்து தங்களுடைய மூதாதையர்களின் சமாதியை அலங்கரித்து பொங்கல் வைத்து வழிபட்டு வந்திருக்கின்றனர். கோவலன் பொட்டலின் ஒரு பகுதியில் ஊரணி ஒன்று இருக்கிறது. இது pallar oorani என்றே அரசு ஆவணங்களில் பதியப்பட்டிருக்கிறது. பள்ளர்களாகிய பாண்டியர்களின் வரலாற்றை இதன் மூலம் காண முடியும். தமிழர்களின் அடையாளமாக பாண்டியர் அடையாளம் உள்ளது. ஒவ்வொரு வரலாறு நிகழ்வுகளும் தமிழர்களின் பெருமையும் பள்ளர்களின் வாழ்வியலையும் காட்டும் விதமாக உள்ளது. பள்ளர்களே பாண்டியர்கள், பாண்டியர்களே பள்ளர்கள். kovalan pottal ஆராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை மதுரை நாயக்க மகாலில் வைத்துள்ளார்கள். பாண்டியர்களை வீழ்த்திய நாயக்க மகாலில் பாண்டியர்களின் மீன் சின்னம் மற்றும் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை வைப்பது என்பது அவமானம். மதுரையில் பாண்டியர்களுக்கென்று எந்த ஒரு அடையாளமும் இதுவரை நிறுவவில்லை. கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டுகளாக திராவிடம் என்ற பெயரில் தமிழர்களை முட்டாளாக மாற்றியுள்ளது இந்த திராவிட கூட்டங்கள். பாண்டியர்களின் அடையாளமான மதுரையில் பாண்டியர்களின் அடையாளம் எதுவுமே கிடையாது. பாண்டியர்களுக்கென்று ஒரு தனி நூலகம் அமைக்க வேண்டும். பாண்டியர்களின் வரலாறு புஸ்தகங்கள் மற்றும் உலகம் முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்ட பாண்டியர்கள் வரலாற்று சிற்பங்கள், ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், மீன் சின்னங்கள், இன்னும் அதிகமான பொருட்கள் உள்ளன. இவை அனைத்துமே பாண்டியர் நூலகத்தில் வைத்து உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அதுவே பாண்டியர்களின் பெருமையை உலகம் அறிய செய்யும் விதமாக இருக்கும். ஆனால் ஒருபோதும் திராவிட கூட்டங்கள் இதை நிறைவேற்றாது. மாறாக தமிழகத்தையும் தமிழ் மொழியையும் வளர்க்கிறோம், தமிழகத்தை வளர்ச்சி பாதை கொண்டு செல்கிறோம் என்ற பெயரில் திராவிடர்கள் தொடர்ந்து தமிழ் மொழியவும் தமிழ் மண்ணில் வாழும் மக்களின் வரலாற்றில் அழித்துக் கொண்டேதான் உள்ளது. விழித்துக் கொள்ளுங்கள் தமிழர்களை. மீண்டும் தமிழ் மண்ணில் திராவிடம் வேண்டாம். தமிழர் ஆட்சி உருவாக்க வேண்டும். நம் வரலாற்றை நாம் தான் மீட்டெடுக்க வேண்டும்.